வணக்கம் நண்பர்களே, இன்று மாவீரர் தினம். இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய வீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை இழந்து அந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ் ஈழம் மலர்வதற்காக அவர்கள் தங்கள் உயிரை மாய்த்த ஒரு தினத்தை எல்லா நாட்களும் போராட்டம் நடந்தது. ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை மாவீரர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு போராளி இயக்கம் ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக நடந்த ஒரு போர் அது. இந்த போரில் இறந்தவர்களையும் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர்களையும் நாம் இந்தியா போன்ற ஒரு இறையாண்மை மிக்க நாட்டில் வாழும் நாம் அந்த மாவீரர் தினத்தை கொண்டாடுவது சரியா என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் எழும். எந்த ஒரு போராளி இயக்கத்தையும் எந்த ஒரு ஆயுதம் ஏந்திய குழுக்களையும் ஆதரிப்பதோ இல்லை அதை நியாயப்படுத்தி பேசுவதோ நம் நோக்கம் அல்ல. அதே நேரத்தில் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை மட்டும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். அந்த வகையில் விடுதலை புலிகள் இயக்கம் என்பது தோன்றுவதற்கு காரணிகளாக இருந்தது என்ன? அப்படி ஒரு இயக்கம் அதன் எடுத்தவுடன் ஆயுதம் ஏந்திதான் போராடினார்களா, அல்லது அவர்கள் படிப்படியாக அந்த படிம நிலைக்கு வந்து சேர்ந்தார்களா, அந்த பரிணாமத்தில் வந்து ஆயுதம் ஏந்தும் அளவிற்கு அவர்கள் தள்ளப்பட்டார்களா? இதை குறித்த ஒரு சிறிய அலசல் தான். 50-70 கால போராட்ட வாழ்க்கையை, 70 ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு போராட்ட வாழ்க்கை, ஒரு போராளி இயக்கத்தை குறித்து சில மணிகள் நேரங்களில் பேசிவிட இயலாது. காரணம், அது பல்வேறு நிலைப்பாடுகளை கடந்து, முறைப்பாடுகளை கடந்து இந்த ஆயுதம் ஏந்திய போராடி, ஆயுதம் ஏந்திய போராட்டமும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பல சவால்களை சந்தித்து எந்தெந்த நாடுகளின் ஆதரவினை பெற வேண்டுமோ அதையெல்லாம் பெற்று அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார்கள். நாம் இன்று டிஜிட்டல் உலகத்தில் இருக்கிறோம். எளிதாக ஒரு வீடியோவில் அவர்களுடைய வழியை அந்த டிஜிட்டல் வடிவத்தில் எல்லாம் கொண்டு வர இயலாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வழியை அந்த களத்தில் நின்று தன் இரத்தத்தையும் உடல் பாகங்களையும் இழந்தவர்கள் அவர்களுடைய வழிகளை நாம் அத்தனை எளிதாக கடந்தும் போய்விட முடியாது, அல்லது அவர்கள் அப்படி எளிதாக புரிந்து கொள்ளவும் முடியாது. இன்றளவும் தன்னுடைய உடல் அங்கங்களை பாகங்களை இழந்து அந்த வாழ்க்கையை வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் இருக்கும் இயக்கத்தோழர்களை நான் அறிவேன், நேரிலே சந்தித்திருக்கிறேன். இலங்கையில் நிறைய பயணம் செய்திருக்கிறேன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். குறிப்பாக இன்றைய தலைமுறை அவர்களுக்கு அத்தனை எளிதாக அந்த வரலாறு போய் சேரவில்லை என்பதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். எந்த வரலாறு? 80களில் நடந்த அந்த விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்திற்கும் நடந்த மோதல் என்ற அந்த வரலாறு அத்தனை எளிதாக போய் சேரவில்லை. ஏதோ அறிந்திருக்கிறார்கள், நம்மை இவர்கள் அடிமைப்படுத்த முயன்றார்கள் அல்லது சில உரிமைகளை மறுத்தார்கள். அப்போது நமது இயக்கம் என்று ஒன்று ஆரம்பித்து அது கடுமையாக போரிட்டு தனி ஈழம் என்று ஒன்று அமைக்க முயற்சி செய்தது அப்படி என்ற செய்தியை மட்டும் இவர்கள் அறிந்திருக்கிறார்கள். மற்ற முழு அந்த யுத்தத்தை குறித்த முழு விவரங்களையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நான் மிக முக்கியமான விடயம் ஒன்றை இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நான் என்னுடைய உரையின் ஆரம்பத்திலேயே கூறியது போல், இந்த விடுதலை புலிகள் இயக்கம் ஆயுதம் ஏந்தும் அளவுக்கோ அல்லது இந்த விடுதலை புலிகள் இயக்கம் என்று ஒன்று தோன்றுவதற்கோ காரணிகளாக இருந்தது எது? கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சில அரசு இடங்களில் தங்களுடைய பிரதிநிதித்துவம், ரெப்ரசன்டேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, குறைந்து வருவதை 1960களில் மிக துல்லியமாக உணர்ந்தார்கள் தமிழர்கள். அதுவரையிலும் தோராயமாக 50-60% வரையில் அரசாங்க பணிகளிலும் கல்லூரிகளில் படிப்பதில் மாணவர்களுடைய எண்ணிக்கையிலும் கிட்டத்தட்ட ஒரு 60% அளவுக்கு இருந்தார்கள். ஆனால் அது படிப்படியாக குறைந்து 40க்கும் கீழ் அந்த சதவீதம் குறையும் பொழுதுதான் அவர்கள் அந்த ஆபத்தினை உணர்ந்தார்கள். ஆஹா, நாம் வந்து இந்த நாட்டில் இரண்டாம் தர இனமாக கருதப்படுகிறோம், ஆம், நாம் தானே முதலில் வந்தோம் என்று தோன்றுகிறது. நாம் தானே இங்கு வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தோம், தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்சோம், இந்த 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 தீவினுடைய முன்னேற்றத்திற்கு நாம் வேலை செய்தோமே அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டு தான் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெறுகிறது. காரணம், அழுத்தப்படும் அல்லது புறக்கணிக்கப்படும் எந்த ஒரு இனமும், அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவர்கள் மெதுவாக அந்த எதிர்ப்புணர்ச்சியை தங்களுக்குள் எழுவதை காண்பார்கள். அது தன்னெழுச்சியாக எழும். இதற்கென்று யாராவது ஒருத்தர் வந்து சொல்லி இவங்களெல்லாம் தூண்டி விடணுன்ற அவசியம் இல்லை, தன்னெழுச்சியாக எழும். ஆனால் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து முறையான ஒரு வழியில் அந்த சக்தியை எதிரியை நோக்கி செலுத்தும் ஒரு தலைவன் உருவாக வேண்டும். அப்படி உருவானதுதான் பிரபாகரன்.
மேதகு பிரபாகரன் அவர்கள் அந்த சக்தியாக, அந்த மக்கள் சக்தியை திரட்டி போராடும் ஒரு வடிவமாக உருவெடுத்த பிறகு ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு கட்டாய சூழலும் ஏற்பட்டது. காரணம், இவர்கள் ஆயுதமற்ற நிராயுதபாணிகள், ஆனால் அவர்கள் ஆயுதபாணிகள். யாரு? இராணுவம். அவர்களை எதிர்க்க வேண்டுமென்றால் இவருக்கு ஆயுதம் வேண்டும். அப்போ ஆயுதத்தை ஏந்தி தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த ஆயுதம் ஏந்திய போராட்டங்கள் தொடர்ந்து தொடர்ந்து அதனுடைய திசை வழியில் செல்லும் பொழுது சில சமரசங்களுக்கான வாய்ப்புகளும் வந்தது. ஆனால் தான் எதற்காக இந்த ஆயுதத்தை ஏந்தி எந்த மக்களின் விடுதலைக்காக போராட ஆரம்பித்தோமோ அந்த இலக்கை அடையாமல் நாம் சமரசம் செய்து கொள்வது என்பது அந்த மக்களுக்கு நாம் செய்யும் துரோகம் என்று அந்த மேதகு நினைத்தார். இந்த இடத்தில் இன்னொன்றை குறிப்பிட விரும்புகிறேன். மேதகு பிரபாகரன் அவர்களினுடைய அந்த இராணுவ வீரத்தினை, நான் சொல்வது அவர் களத்தில் நின்று வியூகம் அமைத்த அல்லது போரிட்ட அந்த தீரத்தினை தமிழர்கள் மட்டுமல்ல, நானே வாசித்தது ஒரு ஓய்வு பெற்ற சிங்கள இராணுவ அதிகாரி, அவர் மிக வெளிப்படையாகவே கூறியிருந்தார். அவர் மிகச்சிறந்த இராணுவ வீரன், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் எங்கள் தேசத்திற்கு எதிராக போராடினார் என்பதற்காக அவரை நாங்கள் எதிர்த்தோமே தவிர மிகச்சிறந்த மாவீரன். அப்போது இதை சொல்லும்போது ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, அந்த மேதகுனுடைய ஒரு வீர தீரங்கள், யுத்த களங்களில் அவர் செயல்பட்ட விதம், யுத்த வியூகங்களை அவர் அமைத்த விதம், the strategies, the war strategies, இதையெல்லாம் பயன்படுத்த தவறியது இலங்கை அரசாங்கம் என்று தான் நாம் நினைக்கிறோம். இப்படி ஒரு மாவீரனை, உலகமே போற்றும் மாவீரனை ஏன் அவரை சிங்கள பிரபாகரன் என்று அழைத்து அவரை தங்களுடைய இராணுவத்தில் இணைத்து இருக்கலாம். ஒரு சிறந்த போர் வீர, ஒரு இராணுவ தளபதியை இலங்கை இழந்தது. எதனால்? அவர்களுடைய போக்கினால். அன்று எழுந்த ஒரு கோபம், இருதரப்பிலுமே எழுந்த கோபம், இரண்டு தரப்புமே நான் சொல்லுவேன். விடுதலை புலிகள் இயக்கம் தரப்பிலும் அங்கும் ஒரு அறிவுஜீவியான தளத்தை உருவாக்கி வைத்திருந்தவர் ஆண்டன் பாலசிங்கம். இங்கு நாம் எல்லாவற்றையும் குறிப்பிட வேண்டுமென்றால் இன்னும் நிறைய நமக்கு நேரம் தேவைப்படும். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் இந்த உரையை நான் முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். இலங்கைக்கு இப்படி ஒரு இயக்க போராளி இயக்கத்தினுடைய அந்த சிவில் வார் நடந்திருக்கக்கூடாது. ஒரு போராளி இயக்கம் உருவாவதற்கு இலங்கை அனுமதித்திருக்கக்கூடாது. அதே சமயத்தில் தாங்கள் வாழ்ந்த மண்ணிலே தங்கள் மக்களை என்றால் தமிழ் பேசும் மக்கள் மட்டுமே நம்ம மக்கள் இல்லை, அந்த நாட்டில் வாழும் அத்தனையும் நம் தேசத்தின் மக்கள்தான் இல்லையா? அந்த நாட்டில் வாழ்கிறவங்களுக்கு அங்கே வாழ்கிற எல்லாருமே அந்த தேசத்தின் மக்கள். அப்படி அந்த தேசத்தின் மக்களை அவர்கள் ஒருபோதும் எனக்கு தெரிஞ்ச சிவிலியனை கொன்ன மாதிரி எனக்கு தெரியலை. ஏதாவது ஒரு சிங்களவரை சுட்டு கொன்றார்கள் என்று நான் கேள்விப்பட்டதில்லை. அவர்கள் எதிர்த்து நின்றது பூரா இராணுவம் தான். ஆக தன் நாட்டினுடைய இராணுவத்தை தாமே எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வருகிறது, இதை தவிர்க்க வேறு ஏதேனும் வழிகள் இருக்கிறதா என்ற ஒரு பாவனையில் அவர்கள் இறங்கியதாக எனக்கு தெரியவில்லை. மாவீரர் தினத்தில் அவர்களை குறை கூறுவது என் நோக்கமல்ல. ஆனால் இந்த உலகம், சமகாலத்தில் வாழும் உலகம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான். இந்தியாவில் கூட கிட்டத்தட்ட எல்லா மாநில முதல்வர்களுக்கும் அந்த போராளி, அந்த நக்சல் குரூப்புகள் எல்லாரும் கடிதம் எழுதியிருப்பதாக ஒரு செய்தி படித்தேன். ஐயா, நாங்கள் சரண்டராக தயார் என்று. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் தான், ஆயுதம் ஏந்திய போராட்டம் ஒரு நாளும் வெற்றி பெற்றதாக சரித்திரமில்லை. இன்று தமிழீழம் மலரவில்லை. ஆனால் அவர் கனவுகளை சுமந்து கொண்டு நனவாக்க நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்னு ஒரு எம்பி, தமிழ் எம்பி அர்ஜுனா ராமநாதன், அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததாக நான் அறிகிறேன். அவருடைய பேச்சுகள் சமீப காலமாக சமூக வலைதளங்களில் மிக அதிகமாக பகிரப்படுகிறது, பேசுபொருளாகிறது. காரணம், அவர் சொன்ன வார்த்தை, மேதகு அவர்களினுடைய கனவினை சுமந்து நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்னா, ஒரு நாள் உங்கள் கனவை நினைவாக்குவோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். யாரோ எழுதிய கவிதையோ இல்லை இவர் எழுதிய கவிதையோ அவர் வாசித்தார். மேதகுவின் கனவினை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் இனியொரு ஆயுதமேந்திய போராட்டம் என்பது அவசியம் அல்ல. எப்படி தைமூர், கிழக்கு தைமூர், மேற்கு தைமூர் என்று பிரிந்ததோ அதுபோன்று ஒரு நாடு தன்னுடைய ஒரு நியாயமான கோரிக்கைகளுக்காக, தம் மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்காக அந்த பகுதிகளை பிரிப்பது என்பது ஒன்றும் தவறல்ல. ஆனால் அவர்கள் உணர்வுகளுக்குள் நம் நாடை பிரிக்கலாமா என்ற அந்த ஒரு இன்னொரு மொழி பேசும் ஒரு இனம் வந்து பிரிக்கிறதே என்ற ஒரு எண்ணம்தான் சிங்களவரிடம் அதிகமாக இருக்கிறது அல்ல. ஒரு தந்தை தன்னிடம் தன் மகனுக்காக, தன் மகனின் அனுகூலத்திற்காக, மன்னிக்கணும், சகோதரர்களுடைய அனுகூலத்திற்காக, நலனுக்காக தனது சொத்தினை பிரித்து இருவரும் சமமாக பிரித்து கொண்டு அதே இடத்தில் வாழ்வது, அதற்காக தினமும் அனுதினமும் சண்டையிட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்த மண் யாருக்கு சொந்தம்? இறைவனுக்கு சொந்தம். இந்த மொழி பேசுவதால் இவருக்கு இந்த இடம் சொந்தம் என்று எந்த இயற்கை விதியும் கிடையாது. ஆனால் எங்கே அடிப்படை வாழ்வியலில் ஒருவர் அழுத்தப்படுகிறாரோ அல்லது புறக்கணிக்கப்படுகிறாரோ அந்த இடத்தில் இந்த ஏக்கங்கள் தோன்றுவது என்பது தவிர்க்க இயலாதது. எது எப்படி ஆயினும் அந்த யுத்தத்தில் இறந்த தங்களுடைய தமிழீழம் மலர்வதற்காக தன் இன்னுயிரை இழந்த அந்த இயக்க தோழர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் இன்றும் அவருடைய வாரிசுகளாக இருப்பவர்களுக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை நினைவு கூர்வோம். தொடர்ந்து இலங்கையில் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அமைதி அந்த நாட்டிற்கு மிகுந்த நலன்களை கொடுக்கட்டும். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய இப்போது இலங்கை எப்படி எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது, இந்தியா அதில் எப்படி பங்கெடுக்கலாம் என்பது குறித்த ஒரு விரிவான வீடியோ அடுத்த வீடியோவில் நான் அந்த பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.